வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலையில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படும்? சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். பத பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இதை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. ராசியில் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். பதினோராம் இடம் குரு பார்வை, ஒன்பதாம் இடம் குரு பார்வை, ராசியின் மீது குரு பார்வை. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று உள்ளார்கள். சனி பகவான் மூன்றாம் இடத்தில், சனி மூன்று ஆறு பதினோராம் என்ற ஸ்தானங்களில் வந்தால் யோகம் உண்டாகும். அடுத்து புதன் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். செவ்வாய் ஏழில் செவ்வாய் லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். நீச்சம் பெற்ற செவ்வாய் நிறைய நன்மைகளை செய்ய வேண்டும். இடம், நிலம், வீடு வாங்க, வீடு கட்ட அல்லது வீடு கட்டும் தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் விலக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, முருகப்பெருமானை வழிபடுவது, இதெல்லாம் யோகம் உண்டாகும். திருமண தடை தோஷம் நீங்க இந்த நேரம் நல்ல நேரம். குரு பார்வை உள்ளதால், அதாவது ஏகப்பட்ட தடைகள் சந்தித்து வந்த மகர ராசி நேயர்கள் இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்க கிரகநிலைகள் சாதுவா சாதகமாக உள்ளது. சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு தனாதிபதி சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்தில் வருவது யோகம். மூன்றில் யோகம் என்று சொல்வார்கள். உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம், நிறைந்த செல்வங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் சனீஸ்வர பகவான் தான். தனஸ்தானாதிபதி, உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, ராசிக்கு அதிபதி, நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள் இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். மந்தாகாரகன், அதாவது லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர மாதிரி அவர் வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம், முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்து உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்களை இன்னைக்கு கொடுக்க போகிறார். எல்லா எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவரவர்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதி சுய ஜாதகம், லக்னம், என்ன தசை நடக்கிறது, அதன் அடிப்படையில் தான் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மீது அதிகம் கவனம் வைக்க வேண்டும். நாற்பது வயது மேலே இருக்கக்கூடிய மகர ராசினியர்கள் உடல் ஆரோக்கியம் மீது அதிகம் கவனம் வைத்து வைத்துக் கொள்வது, நடைப்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி, யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நல்லது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், கால் மூட்டு வலி, தலைவலி, பல்வலி, கண்வலி, ஆப்ரேஷன், நெஞ்சில் ஆப்ரேஷன், ஹார்ட் ஆப்ரேஷன் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஹனுமன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மகர ராசி அதிகமான நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யக்கூடியவர்கள். அதே வந்து எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, மகர ராசிக்காரர்கள் அகம்பாவம் பிடிச்சவங்க, ரொம்ப திமிரு பிடிச்சவங்க, ஆணவம் பிடிச்சவங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து என்கிட்ட வாதாடுவாங்க. என்னை பொறுத்த மட்டில் மகர ராசி நேயர்கள் ரொம்ப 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 நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள். காரணம், அந்த ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். ஏதோ உங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பொழுது அது எல்லா ராசியிலுமே கெட்டவங்க இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க. அப்படி தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்ல முடியாது. விசுவாசம் இல்லாதவங்க கூட சொல்லுவாங்க, நன்றி கெட்டவர்களும் சொல்லுவாங்க மகர ராசிக்காரர்களே. அப்படி இல்லை, மண்ண மகர ராசியை போல ஒரு நேர்மையான ராசி எதுவும் இருக்காது. நல்ல ஒரு அதாவது என்ன ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து நம்ம எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்து அவங்க மனசுக்கு பிடிச்சிட்டா உங்களை தூக்கின்னு போய் கோபுரத்தில் உட்கார வச்சிருவாங்க. அவங்களுக்கு பிடிக்கலைன்னா அது கடைசி வரைக்கும் பிடிக்கல, எப்படியாவது ஏதாவது ரூபத்தில். ஏன்னா அவங்க வந்து ஆளுமை குணம் நிறைந்தவர்கள், ரொம்ப பவர்ஃபுல் மகர ராசி. அதாவது மேச ராசிக்கும் ஆடு, மகர ராசிக்கும் ஆடு வரும். தான் எடுத்த ஒரு நிலையில ஸ்டெபனாக நிற்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தோ தோத்து போக மாட்டாங்க. பெரும்பாலும் சில கிரக நிலைகள் அவர்களுக்கு பாதகமாக இருக்கும் பொழுது தோல்விகள் வருவது சகஜம். ஆனால் மனிதன் மனிதனால் வேறு மனிதர்களால் இவர்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இவங்க தான் ஜெயிப்பாங்க மகர ராசிக்காரர்கள். விட்டு கொடுப்பதன் மூலமாக வெற்றிகளை பெறலாம் மகர ராசி நேயர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நன்மைகளை செய்யும். எட்டுக்கூடிய சூரிய பகவான் உச்சம், தந்தை கிரகம் உச்சம் பெற்று உள்ளது. அப்பா மூலமாக சில நன்மைகள் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அவை நிச்சயம் நிறைவேறும். சூரியன் அரசாங்க கிரகம், சூரியனும் செவ்வாயும் அரசு வேலைக்குண்டான கிரகங்கள். நிலம் வீடு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். அதுக்கு தான் அந்த பரிகாரத்தை செவ்வாய் வழிபட சொன்னேன். மக சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக அரசு சம்பந்தமான சலுகைகள் அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் சில நற்செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அடுத்து அப்பா மூலமாக உங்களுக்கு நிலம், வீடு, அது அதில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த சிக்கல் தீர்ந்து உங்களுக்கு சாதகமாகவே வரும். மகர ராசி நேயர்கள் இல்லத்தில் குருவின் பார்வை, பதினோராம் வீட்டின் மீது குரு பார்வை, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, வீட்டில் இல்லத்தில் திருமண நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதில் உள்ள மகர ராசி நேயர்கள் இருந்தால் திருமணம் நிச்சயம் இது உறுதி செய்யப்பட உறுதி செய்யப்படும். அல்லது உங்கள் மகன் மகள்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக திருமணம் செய்யக்கூடிய நல்ல நேரம் இது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதை எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, இல்லை ஃபாரின் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், என்னென்ன தேவைகள், உங்கள் தேவைகள் என்னென்னவோ அவையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல நேரம் இது. திருமண தடை ஏன் ஏற்படுகிறது? பொதுவாக எல்லா ராசிக்கும், அது மகர ராசிக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, என் பையன் வந்து இந்த படிப்பு படிச்சிருக்கான், பொண்ணு இந்த படிப்பு படிச்சுக்குது, பொண்ணோட படிப்பு அதிகமாகுது, பையனோட படிப்பு அது கம்மியாக இருக்குது. இது பையன் படிச்சிருக்க கம்பெனி. இன்னும் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் மாப்பிள்ளை பார்க்க பொண்ணு வீட்டுக்கு பையன் வீட்டுக்கு போனேன், பையன் வீட்டில் சோஃபா செட்டு நல்லா இல்லை, வெஸ்டர்ன் பாத்ரூம் இல்லை, டைல்ஸ்லாம் உடஞ்சிருக்கு, நான் பாத்ரூம் போனேன், அங்கே போ செக் பண்ண போனால் கரப்பாம்பூச்சி ஓடுது. இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. ஒரு மேட்ரிமணி நடத்தக்கூடிய ஒரு சகோதரர் என்னிடம் வந்து அவருடைய நான் சந்தித்து வரும் இந்த திருமண வாழ்க்கை, அதாவது ஒவ்வொருத்தரும் இந்த பொருத்தம் பார்த்து சேர்த்து வைக்கிறது இல்லை, ஜாதகம் பொருத்தம் இருந்துட்டு படிப்பு பொருத்தம்லாம் இருந்துட்டா கூட இத்தனை சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நிறைய பாதிக்கப்படுறது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லது, நல்ல இது கிடையாது. ஒவ்வொருத்தருடைய குடும்பம் வளருவது ஸ்டைல் வேறையாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு போய் நம்ம ஒன்றா அந்த இடத்த மாற்றிக்கலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் எனக்கு வேணாம் வேணான்னு சொன்னால் கல்யாணமே ஆகாது, முப்பத்தெட்டு நாற்பது வயசு ஆகும். அதனால தான் திருமண தடை லேட் ஆகிறதுக்கு காரணமே அதுதான். நட்சத்திர பொருத்தம் இருக்கா, பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்கா, திருமணம் பண்ணுங்க. செவ்வாய் தோஷம் பொருத்தம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய மணப்பெண்ணாக மண மாப்பிள்ளையாக பார்த்து திருமணம் செய்யுங்க. இல்லை நாகதோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கக்கூடிய பெண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. இதெல்லாம் நாகதோஷம் செவ்வாய் தோஷம் அதிகமாக முதல்லாம் கிடைக்காது. இப்போல்லாம் நிறைய தோஷங்கள் உள்ள உள்ள மாப்பிள்ளைகள், வரன்கள், பெண்கள் எல்லாமே கிடைக்கும். அதனால ஈஸியாக கிடைச்சிடும். இப்போ நல்ல நேரம் இது, திருமணம் ஆகக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். குரு தசை ஒரு சிலருக்கு மட்டும்தான் யோகத்தை கொடுக்கும் மகர ராசினர்களுக்கு. பெரும்பாலோ பெரும்பாலோருக்கு குரு தசை நிறைய நிம்மதியை கெடுத்து பலவிதமான அனுபவங்களை, நிறைய கடன்கள் ஆகிவிட்டது, நிறைய நஷ்டம் ஆகிப்போச்சு, தொழில் நஷ்டம் ஆகிப்போச்சு, எனக்கு வேலை கிடைக்காம இருக்கேன். வேலை கிடைக்காம இருக்கீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க, மகாவிஷ்ணு பெருமாளை கும்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியத்துக்கு ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுங்க.
அதாவது நோய் அதிகமாக இருக்குது, எனக்கு பிரச்சனையாக இருக்குது, டாக்டர் வந்து இது வந்து உடனே தீராது அப்படின்னு சொன்னாருன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று சித்திரகுப்தர் பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நோய் நிச்சயமாக உயிருக்கு கண்டன்னு சொன்னால் நிச்சயமாக அதெல்லாம் மாறும். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் ஏழுக்குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். அடுத்து குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து அவருடைய பார்வை பலம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. இதற்கு முன்பு நீங்கள் ஏகப்பட்ட கஷ்டங்கள் தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் விலக போகுது. முயற்சிகளை தொடருங்கள். ஜோதிடம் என்பது அது ஒரு ஒரு வழிகாட்டி மட்டும்தான். ஆனால் நம்ம வாழ்க்கையை நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது நாம தான். தேவையில்லாத ஆசைப்பட்டு இந்த ஆன்லைன் சூதாட்டம் ஆடுவது, அடுத்தவர்களுக்கு நம்பி கடனை வாங்கி கொடுத்து அவன் க திருப்பி கட்டாமல் அந்த கடன் உங்கள் தலைமையில் விழுது, இது போன்ற நிறைய, அதாவது அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நிறைய சிக்கலில் மாட்டினவங்க மகராசினியர்கள் எத்தனையோ பேர்கள். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவில் அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் பல சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இரண்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தார், இப்பொழுது மூன்றில் சனி பகவான். இதெல்லாம் தீரப்போது. சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணம் செல்கிறது. அதற்குண்டான முயற்சிகளை தொடருங்கள், வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க மிக்க நன்றி. மகர ராசினியர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயிக்க போய் இப்போ ஜெயிக்க போறீங்க. சில எல்லாத்துக்குமே பாசிட்டிவாக நடக்கும்னா சில பேருக்கு சுய ஜாதகத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா சில பாதிப்பும் சில பாதிப்புகள் அது போல் வரும். ஆனால் அந்த நேரத்தில் இறைவனை வழிபட்டு முயற்சி செய்யுங்க, வெற்றி அடைவீங்க. மகர ராசிகளுக்கு எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.